Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் மேலே வந்து செம கோவத்தோடு வந்து நிற்கிறாங்க. சரி, நம்ம நண்பனுக்காக வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. ஆதி முகத்தை பார்த்தோன்னே வந்து ஏதோ ஒரு கோவத்தில் இருக்காங்கங்கிற விஷயம் வந்து பாரதி புரிஞ்சுட்டு அமைதியாக இருக்காங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து நலங்கு வச்சு முடிக்கிறாங்க. வச்சு முடிச்சோடனே வந்து ஆதியை வந்து கூப்பிட்றாங்க. என்ன போப்பா, உன் கூட்டாளி வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து வைக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி நலங்கு வைக்கிறப்ப ஆதி முகத்தை பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாப்புல அழகர். என்ன முகமே சரியில்லை, என்ன பிரச்சனை, ஏதாவது இருந்தால் சொல்லு அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மறைச்சிக்கிட்டே இருக்கே, அதானே உன்னோட வேலையே, சொல்லுடா, எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா என் தர்மலிங்கம் வந்து என்ன ரகசியம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அது வேற ஒன்றும் இல்லை, மாமனார் வந்து என்ன ஒன்றும் நகை செயின் எல்லாம் ஒன்றும் போடலையே அப்படின்னு கேட்டாப்புல, அதான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு. என்ன பேசுகிற, என் பொண்ணையே உனக்கு கொடுத்துருக்கேன் பத்தாதா அப்படிங்கிறப்ப, சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்கேன் மாமா, கவலைப்படாதீங்க அழகர் வந்து சொல்லிட்டு, இந்த பக்கம் வெளில வா பாரதி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வெளில வராங்க. வந்தோடனே, அம்மா எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கோவத்தோடு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இந்த பக்கம் ஆதிகி வந்து, அம்மா வீட்டில் ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இல்லையே, யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறப்ப யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அறிவும் ஸ்வேதா ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ரெண்டு பேரும் வந்து அதிர்ச்சி ஆகிட்டு ஆதி செம கோவத்தோட அறிவு சட்டையை பிடிச்சி, எந்திரி, நீ யாரை கேட்டு நீ இங்கே வந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு, மாமா முதல்ல கையை எடுங்க, அப்பா வந்து எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியாமல் நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல கையை எடுங்க மாமா அப்படிங்கிறப்ப வந்து அறிவு வந்து சொல்கிறாப்புல, விடுமா ஸ்வேதா, மாப்பிள்ளை வந்து 4 அடி அடித்தா கூட தெரியும் நான் செஞ்சது எல்லாமே தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்து இது வரைக்கும் என் அக்காவுக்கும் சரி உனக்கும் சரி செஞ்சது எல்லாமே வந்து நான் வந்து கோவத்தில் ஏதோ ஒரு புத்தி கெட்டு போய் ஒரு விஷயம் பண்ணிட்டேன். என் பொண்ணு வந்து ஆசையாக நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு நீ நினச்சி கடைசியில் வந்து ஏமாற்றிட்டீங்க, அந்த கோவத்தில் தான் செஞ்சேன் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுன்னு அறிவு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ என்ன திடீர்னு இந்த மாதிரி விஷயம் பேசணுன்னா, ஆமாம் என் அக்கா எங்கே இருக்கா, அவளை கூப்பிட, அவகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே புரியல அப்படிங்கிறப்ப, எல்லா சொத்தையும் வந்து சொன்னபடியே வந்து ஸ்வேதாக்கு வந்து என் பேர்லேயும் வந்து சொத்தை எழுதி வச்சுட்டா, இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு என்னப்பா இருக்குது, எதுவுமே கிடையாது, நான் செஞ்சது தப்பு தான்னு மனம் திருந்தி வந்து அறிவு வந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் ஸ்வேதா வந்து ஒரு படி மேலே போய் இந்த பக்கம் வந்து பாரதி கிட்ட வந்து கையை பிடிச்சிக்கிட்டு, நானும் வந்து உனக்கு நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி உண்மையிலே வந்து மனசார தான் மன்னிப்பு கேட்குறாங்க ரெண்டு பேரும். அப்போ தான் வந்து ஸ்வேதாவும் சரி இந்த பக்கம் அறிவும் வந்து கேட்குறாங்க, ஆமாம் சாரதாம்மா எங்கே, அத்தையை நான் பார்த்து பேசி ஆகணும் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் அம்மா வந்து கோச்சிக்கிட்டு வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க. திடீர்னு ஏம்மா போக போகிறாங்க, அப்படி போக வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறப்ப, இல்லை என் கூட சண்டை போட்டுட்டு போயிருக்காங்க, சண்டை தானம்மா போட்டு போயிருக்காங்க, விடு, எதுவாக இருந்தாலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம், இப்போதைக்கு வந்து ஏதாவது ஃபோன் பண்ணி பாரேன் அப்படிங்கிறப்ப ஃபோனும் நாட் ரீச்சபிளில் இருக்குன்னொன்னே, முதல்ல வந்து போய் வந்து புகார் கொடுத்துருவோம், அப்போ தான் வந்து எல்லாமே அடுத்தடுத்தது சரியாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து ஸ்வேதா ரெண்டு பேரும் வந்து ஆதி பாரதி எல்லாரையும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. வா ஆதி அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி வந்து கேட்குறாங்க. காலைல தானே வந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? இல்லை, எனக்கு வந்து என் அம்மா வந்து காலைல வந்து வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன், இப்போ பார்த்தா என் ஒய்ஃபுக்கு அவங்களுக்கு சண்டை இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னு தெரில அப்படிங்கிறப்ப, என்ன அதை சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் மாற்றி மாற்றி ஒன்று மேலே ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னு தெரில, நீங்கள் முதல்ல வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரி உங்கள் அம்மா ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வாங்குறேன். வாங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி தகவல் எல்லாம் சொல்கிறேன், நானும் தேடி பார்க்குறேன், நீங்களும் வந்து பக்கத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் வந்து அவங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து தேடி பாருங்கள். ஸ்வேதா அறிவு ரெண்டு பேருமே வந்து ஹோட்டலில் வந்து தங்கியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை வந்து எப்படியோ தர்மலிங்கம் வந்து கண்டுபிடிச்சிட்டு அவர் போய் வந்து பார்க்கலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. பார்த்தோன்னே வந்து தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க, என்னம்மா ஸ்வேதா என்னோட எதிர்த்த வீட்டுக்கு நீ வந்திருக்க, ஆனால் என்கிட்ட எந்த தகவலும் வந்து சொல்லாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களை பார்க்க கூட விருப்பம் இல்லை, அதனால தான் நாங்கள் வந்து ஒதுங்கி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அறிவு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி என்ன என் மேலே கோவம் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் இது வரைக்கும் ஆதிக்கும் சரி பாரதிக்கும் சரி நிறைய குடைச்சல் கொடுத்துட்டேன், தேவையில்லாமல் என் அக்கா வந்து என் மனசை வேற கஷ்டப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ என்னடான்னா என் அக்கா வந்து எனக்கு மொத்த சொத்தையும் வந்து என் பேரில் வந்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்கா, அதுக்கப்புறமும் நான் அவங்க குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறது வந்து சரியாக இருக்காது, அதனால தான் உங்கள் கூட வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ஒதுங்கி இருக்கலாம்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவு வந்து சொன்னோன்னே, என்ன நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து நல்லவங்களாக மாறுறீங்க, ஆனால் இங்கே நடக்கிறதே வேறையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து இவங்கள வச்சே வந்து அவங்க மனசை கலைச்சி விட்றதுக்காக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க ஒன்றுமே புரியலன்னு ஸ்வேதா கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் பாரதி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப வந்து நல்ல பொண்ணு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் தான் வந்து சாரதாமாவை வந்து வீட்டை விட்டு வெளில அனுப்புனா தெரியுமா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, பாரதி அப்படிலாம் பண்ண மாட்டாளே அப்படின்னு வந்து ஸ்வேதாவும் சரி அறிவும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னு வந்து ஸ்வேதாக்கும் சரி அறிவுக்கும் சரி கோவம் வருது. பண்ணுற எல்லா பிரச்சனையும் இவ பண்ணிவிட்டு கடைசியில் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி நம்ம மேலே பழிய போட பார்க்கலாங்களா, விடக்கூடாதுப்பா அப்படிங்கிறப்ப விடக்கூடாது. அது மட்டும் கிடையாது, இப்போ உங்கள் பேரில் சொத்து எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து சாரதாம்மா வந்து வேற ஒரு முடிவு பண்ணி எழுதி வச்சுருந்தாங்க. அந்த விஷயம் எல்லாமே வந்து வேண்டான்னு சொல்லி பாரதி ஒரு அதிரடியாக முடிவு எடுத்தாங்களே அந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லிடுறாங்க. அவள் இவ்வளோ தூரம் மோசமாக இருக்கிறப்ப நம்ம வந்து பதிலடி இந்த பாரதிக்கு வந்து கொடுக்காம விட்டுறக்கூடாது, அப்போ தான் வந்து அத்தை வந்து தேடி கண்டுபிடிக்க முடியும், அவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாளே அப்படின்ட்டு கோவப்பட்டு பேசுகிறாங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருக்காங்க.